Welcome back to our channel. இந்த வீடியோல நம்ம வந்து முருங்கை மரத்தை பற்றி நமக்கு தெரியாத பல தகவல்களை இந்த வீடியோல நான் வந்து கொடுத்துருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் இமீடியட்டா உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வந்து வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய சேனல் வந்து படிப்படியாக வந்து குரோ ஆகும். Okay friends, now let's enter into the video. இந்த முருங்கை மரத்துக்கு வந்து வேறு சில பெயர்களும் உண்டு. என்னன்னு பார்த்தோம்னா சிக்குரு, கிரஞ்சனம், கிளவி, பிரம்ம விருஷம் என்று பல பெயர்கள் வந்து இதுக்கு முருங்கை மரத்துக்கு உண்டு. இதன் குணம், மருத்துவ குணம் வந்து என்னன்னு பார்க்கும்போது உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கும், கண் எரிச்சலை நீக்கும், தாதுக்கள் பலப்படும், ஆண்மை சக்தியை பெருக்கும், கை கால் அசதி போக்கும், எலும்புகளை உறுதியாக்கும், மலச்சிக்கலையும் போக்கும். முருங்கை மரம் இலை முதல் அடிவேர் வரை சிறந்த உணவுப் பொருளாகவும் மருத்துவ பொருளாகவும் பயன்படுகிறது. முருங்கைக்கீரையில் உயிர் சத்துக்களும் புரதம், புரோட்டீன், சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து மிகவும் நிறைந்திருக்கின்றன. இக்கீரையை பொரியல் செய்தும் கூட்டு வைத்தும் உணவுடன் சேர்த்து சாப்பிடலாம். துவரம்பருப்புடன் இக்கீரையை சேர்த்து சமைத்து உண்ப சுவை அளிக்கும். முருங்கை பிஞ்சு சிறந்த கறி உணவாகும். பூவிலிருந்து பிஞ்சு தோண்டியவுடன் எடுத்து பாகம் செய்து உண்ணும் உணவு சிறந்த உணவாக கருதப்படுகிறது. Murungaikai பல வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. முருங்கைக்காயில் இருக்கும் முற்றாத விதையுடன் கூடிய உட்சதை மிகவும் சுவையாக இருக்கும். நாருடன் கூடிய அதன் மேற்பாகம் இனிப்பு சுவை நிறைந்தது. முருங்கைக்காயின் மேல் தோலை நாம் மென்று உண்பதால் பல்லுக்கு உறுதி ஏற்படுகிறது. முருங்கைக்காயில் உள்ள விதையும் அதன் உள் இருக்கும் பருப்பும் மிக்க சுவையுடையவை. கொழுப்பு சத்து நிறைந்தன. உடல் வலுவுக்கும் உதவும். சத்துக்கள் மிகவும் இந்த முருங்கைக்காயில் உள்ளன. முருங்கை இலை, பூ, பிஞ்சு, காய் அனைத்துமே சிறந்த பத்திய கறியாகும். முருங்கை மரமானது அடி முதல் நுனி வரை மருந்தாக பயன்படுகிறது. முருங்கைக்கீரை உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. 7 வகை தாதுக்களின் சூட்டை தணிக்க வல்லது. சிறுநீரை பெருக்கும் ஆற்றலையும் கொண்டது. நரம்பு தளர்ச்சியை நீக்கும் வல்லமையுடையது. சிறுநீரை பெருக்கும் ஆற்றலும் இந்த முருங்கைக்கீரைக்கு வந்து மிகவும் உள்ளது. இது வந்து நரம்பு தளர்ச்சியையும் நீக்கும். முருங்கைக்கீரையை நாம் ரெகுலராக வந்து சாப்பிட்டு வந்தால் சொறி, சிரங்கு முதலிய நோய்கள் நீங்கும். கண் பார்வை பெருகும். முருங்கைக்கீரையுடன் எள் சேர்த்து சமைத்து உண்டு வர நீரிழிவு நோய் நீங்கும். உடல் வலுப்பெறும். காமாலை, மாலைக்கண் போன்ற நோய்களையும் நீக்கும். இக்கீரை இரத்த விருத்திக்கும் தாது பலம் பெறவும் பெரிதும் பயன்படும். முருங்கை பூவை பருப்புடன் வேக வைத்து உண்டு வந்தால் தலைக்கேறிய பித்தமும் வெப்பமும் தணிந்து கண்ணெரிச்சல் நீங்கும். முருங்கை பூவை பசும்பாலில் சேர்த்து வேக வைத்து பாலையும் பருகி பூவையும் தாது பெருகும். ஆண்மை சக்தியும் உண்டாகும். முருங்கைக்காயை குழம்பு வைத்து நாம் ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் மார்புச்சளி, கபம் ஆகியன நீங்கும். நரம்புகள் வலுப்பெறும். அதிகமாக உண்டால் உஷ்ணவாயு நோய்கள் உண்டாகும். அதனால நம்ம வந்து அதிகமா வந்து எந்த ஒரு பொருளுமே வந்து அதிகமாக வந்து சாப்பிடக்கூடாது. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள் முருங்கைக்கீரையை உணவுடன் சேர்த்து உண்டு வந்தால் பால் நன்கு சுரக்கும். முருங்கைக்கீரை சாற்றுடன் சிறிது சுண்ணாம்பும் தேனும் கலந்து தொண்டைக்குழியில் தடவ இருமல் நீங்கும்.
இதயம் வலுப்பெற விரும்புவோர் முருங்கை பூவை அவித்து உணவோடு சேர்த்து சில நாட்கள் தொடர்ந்து உண்டால் பூரண பலன் கிடைக்கும். முடக்குவாதம், இளம்பிள்ளை வாதம் முதலியவற்றிற்காக முருங்கை விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் வாதவலி தீர்க்கும் பூச்சி மருந்தாக பயன்படுகிறது. முருங்கை பட்டையிலிருந்து எடுக்கப்படும் சாறு பல தைலங்களில் சேர்க்கப்படுகின்றது. முருங்கை பட்டையை தூளாக்கி வீக்கங்கள், கட்டிகள் ஆகியவற்றின் மீது வைத்து கட்டுவதும் உண்டு. முருங்கைப்பட்டை சாற்றுடன் குப்பைமேனி சாற்றை சேர்த்து எண்ணெய் விட்டு காய்ச்சி கரப்பான், சொறி, சிரங்கு ஆகியவற்றிற்கும் பூச அவை நீங்கும். முருங்கையிலிருந்து வரும் பிசினை நல்லெண்ணெயில் கரைத்து காதில் ஒன்றிரண்டு சொட்டு விட காது வலி நீங்கும். முருங்கை வேரின் சாற்றுடன் பால் சேர்ந்து தக்க அளவாக உண்டு வர விக்கல், ஆஸ்துமா, கீழ்வாதம், உள்ளுறுப்புகளின் வீக்கம், முதுகுவலி ஆகியவன நீங்கும். இவ்வளவு அதிக மருத்துவ குணங்கள் உள்ள இந்த முருங்கை மற்றும் முருங்கையிலிருந்து கிடைக்கப்படும் ஒவ்வொரு பாகம், அதாவது இலை, காய், வேர், பட்டை, பூ எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்தன. அதனால் இந்த முருங்கையை வந்து நாம் வந்து நம்மளுடைய வாழ்வில் கண்டிப்பாக தவிர்க்க கூடாது. நீங்க வந்து எந்த ஒரு நோய்க்கும் வந்து இதை வந்து சப்ளிமெண்டா நீங்க வந்து பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய டாக்டரை நீங்க வந்து கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து இதை வந்து பயன்படுத்தணும். சப்ளிமெண்டா உணவாக வந்து நீங்க வந்து பயன்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைத்தீங்கன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்பதான் வந்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து இமீடியட்டா வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக வந்து குரோ ஆகும். Okay friends, see you in the next video. Bye.